அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். உங்களில் ஒருவருக்கு முன்னால் இரவு நேர உணவு வைக்கப்பட்ட நிலையில் தொழுகைக்காக இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் முதலில் உணவை உண்ணுங்கள். அதை உண்டு முடிக்கும் வரை தொழுகைக்காக அவசரப்பட வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 968. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பசியை அடக்கிக் கொண்டு தொழுகைக்காக செல்ல வேண்டாம் என்ற கருத்தே இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். இன்னும் தெளிவாக சொல்லுவதாக இருந்தால், இயற்கை உபாதைகளான சிறுநீர் மற்றும் மலம் கழித்தல் போன்ற அவசர தேவைகளை அடக்கிக் கொண்டும் தொடக்கூடாது என்பதற்கான வழிகாட்டுதல் நமக்கு இது போன்ற ஹதீசுகளிலிருந்தும் கிடைக்கின்றன. ஒரு தேவை அவசரமானதாக இருக்க அதை கட்டுப்படுத்தி கொண்டு தொழுகை போன்ற வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டால் நம்முடைய கவனம் முழுக்க முழுக்க அந்த தேவையை நிறைவேற்றுவதிலேயே இருக்கும். அந்த தொழுகையில் கவனம், ஈடுபாடு போன்றவற்றை நம்மால் செலுத்த முடியாது. இது போன்ற நிலையை தவிர்ப்பதற்காகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய அழகிய வழிகாட்டுதலை நமக்கு வழங்கி இருக்கின்றார்கள். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.